Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி நானூறு நட்பில் விலக்கு வெறாது முயல்க.
இனி யாரும் இல்லாதார் எம்மின் பிறர் யார்? தனியேம் யாம் என்று ஒருவர்தாம் மடியல் வேண்டா. முனிவு இலராகி முயல்க. முனிவில்லார் முன்னியது எய்தாமை இல்.
பொருள். வாழ்விலே துயரம் வந்து சூழ்ந்த காலத்திலே, இனி எவரும் துணையாக இல்லாதவர் எம்மினும் வேறு எவர் இருக்கிறார்கள்? யாம் தனியராயினோம்? என்று சொல்லி ஒருவர், தாம் சோர்ந்து போய் முயற்சியின்றி இருத்தல் வேண்டாம். செயலிலே எவ்வகை வெறுப்புமில்லாமல் நம்பிக்கையுடன் தொடர்ந்து முயன்று வருக. வெறுப்பின்றித் தொடர்ந்து முயல்பவர் தாம் எண்ணியதை அடையாமல் ஒருபோதுமே இருப்பது இல்லை.
பழமொழி. முனிவில்லார் முன்னியது எய்தாமை இல்.
கருத்து: தோல்வியால் மனந்தளராது, நம்பிக்கையுடன் தொடர்ந்து முயல்பவரே வாழ்விலே வெற்றியடைவர்.
Meaning in brief, he who does not get discouraged by failure, but continues to strive with confidence, is the one who succeeds in life.